Praise the Lord. இந்த சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று
ஏற்ற வேளையில் சங்கீதம் நூற்று நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று
ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும்.
அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும்.
Praise the Lord. இங்கே நாம் இந்த சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று நான்காம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது தேவன் படைத்த எல்லா படைப்புகளை குறித்து சொல்லப்படுகிறது. Praise the Lord. தேவன் எப்படியெல்லாம் படைத்தார், சூரியனை எப்படி படைத்தார், சந்திரனை எப்படி படைத்தார், ஆறுகள் குளங்கள் இவைகளையெல்லாம் எப்படி படைத்தார், இதையெல்லாம் எப்படி திட்டம் பண்ணினார், இவைகளெல்லாம் எப்படி செயல்படுகிறது என்பதை குறித்து இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். அதிலே குறிப்பாக இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழை வாசிக்கும் பொழுது, அதிலே கப்பல்கள் ஓடும், அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்கள் உண்டு. Praise the Lord. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர். Praise the Lord. ஏற்ற வேளையிலே அவைகளுக்கெல்லாம் ஆகாரத்தை தருகிற தேவன். அந்த கடலிலே சஞ்சரிக்கிற திமிங்கலங்களுக்கும் காட்டிலே வாழுகிற மிருக ஜீவன்களுக்கும் நம் தேவனாகிய கர்த்தர் ஏற்ற வேளை, அந்த ஏற்ற வேளை வரும் பொழுது ஆகாரம் கொடுக்கிறார். Praise the Lord. அப்போ ஏற்ற வேளை என்று சொல்லும் பொழுது காலை, மதியம், இரவு என்று ஏற்ற வேளை அவைகளுக்கு வரும் பொழுது அந்த ஏற்ற வேளைகளுக்கெல்லாம் கர்த்தராகிய தேவன் தான் படைத்த படைப்புகளுக்கும் தான் சிருஷ்டித்த சிருஷ்டிப்புகளுக்கும் ஏற்ற வேளையிலே ஆகாரம் கொடுக்கிறது போல வேதம் சொல்லுகிறது, தேவன் மனிதனை தேவ சாயலாக படைத்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். எல்லா படைப்புகளை காட்டிலும் தேவன் மனிதர்களை விசேஷமாக படைத்தார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, ஏற்ற வேளை என்று ஒன்று உங்களுக்கு வைத்திருக்கிறார். அந்த ஏற்ற வேளை ஒன்று வரும் பொழுது உங்களுக்காக தேவன் அற்புதம் செய்வார், உங்களுக்காக தேவன் அதிசயம் செய்வார். ஒருவேளை நீங்கள் பல நன்மைகளுக்காக நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செபிக்கலாம், உங்களுடைய சூழ்நிலை மாற வேண்டும் என்று நீங்கள் செபிக்கலாம், உங்களுக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று செபிக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று செபிக்கலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கலாம்.
ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் நீங்கள் செபித்திருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தும் உங்களுக்கு நீங்கள் செபித்த செபங்களுக்கு இன்னும் பதில் வராமல் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் நான் ஜெபித்தேன், அதற்கு பதில் வரவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏற்ற வேளை ஒன்று வரும் பொழுது தெய்வம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஏற்ற வேளையை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அதினதின் காலங்களில் அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிற தேவன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு ஏற்ற வேளையின் ஆண்டாய் இருக்கிறது. இந்த ஆண்டிலே ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களுக்காக அற்புதம் செய்வார். உங்கள் ஜெபத்திற்கு பதில் தருவார், உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் தருவார், உங்கள் வேண்டுதலுக்கு பதில் தருவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மை இந்த ஆண்டிலே நடக்கும். ஏற்ற வேளை இந்த ஆண்டு உங்களுக்கு அது ஏற்ற வேளையாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு செய்ய அவருக்கு வல்லமை உண்டு. அவர் அற்புதம் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் மத்தேயு சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், காகங்களை குருவிகளை கவனித்து பாருங்கள், அவைகளுக்கு ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறார். Praise the Lord. Praise the Lord. அந்த காக குருவிகளை கூட பிழைப்பூட்டுகிற தேவன், அவைகளை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் விசேஷித்தவர்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உனக்கு ஏற்ற ஒரு நேரம். அந்த ஏற்ற வேளை ஒன்று இன்றைக்கு வந்திருக்கிறது. நீ எதிர்பார்க்கிற நன்மையை தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டிலே செய்வாராக. உனக்கு நன்மை செய்வாராக, உனக்கு அற்புதம் செய்வாராக, உனக்கு அதிசயம் செய்வாராக. உன் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். உன் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிற ஆண்டு, உன் ஜெபத்தை நிறைவேற்றுகிற ஆண்டு, நீ எதிர்பார்க்கிற நன்மைகளை செய்கிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்முடைய நாமத்திற்கு மகிமை செலுத்துகிறோம். கடலிலே இருக்கிற திமிங்கலத்திற்கு கூட நீ ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறீர். காக்கை குருவிகளுக்கு ஏற்ற வேளையில் போஷிக்கிற தேவன், இன்றைக்கு இந்த ஆண்டிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை ஏற்ற வேளை என்று நாங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தின்படி இந்த ஆண்டிலே உம்முடைய பிள்ளைகள் ஜெபத்திற்கு பதில் உண்டாவதாக, விண்ணப்பத்திற்கு பதில் உண்டாவதாக, வேண்டுதலுக்கு பதில் உண்டாவதாக, எதிர்பார்க்கிற நன்மைகள் நடப்பதாக, அற்புதங்கள் செய்வீராக, அதிசயங்கள் செய்வீராக, நன்மையான காரியங்களை செய்வீராக. ஆசீர்வதிக்கிறோம், மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.